ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மீசோவோட ராக்கெட் டீல்ஸ் ஆஃபரில் ஒன்பது ரூபாய்க்கு மூணு ஸ்மைலி பால் ஆர்டர் போட்டிருந்தேன். அதை எப்படி ஆர்டர் போட்டேன், என்னென்ன ட்ரிக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணேன் அப்படிங்கிறத தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். மீசோவில் டெய்லி நைட் எட்டு மணிக்கு ராக்கெட் டீல்ஸ் ஆஃபர் ஓப்பன் ஆகும். இதில் ஒன்பது ரூபா, நாற்பத்தொன்பது ரூபா, தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு நிறைய ப்ராடக்ட்ஸ் ஆஃபரில் கொடுத்துருப்பாங்க. இந்த ஆஃபர் பேஜை meesho ஆப் காலையிலே அப்டேட் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் உங்களோட ஃப்ரீ டைமில் இந்த ஆஃபர் பேஜை ஓப்பன் பண்ணி என்னென்ன ப்ராடக்ட் இருக்குது, உங்களுக்கு என்ன ப்ராடக்ட் வேணுங்கிறதையும் பார்த்து வச்சுக்கோங்க. நான் எப்பயுமே நைன் ருபீஸ் ப்ராடக்ட்டுக்கு தான் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பேன். ஏன்னா இதில் ரிட்டர்ன் பாலிசி இல்லாததுனால ஃபார்ட்டி நைன் ருபீஸ்க்கோ இல்லை நைன்ட்டி நைன் ருபீஸ்க்கோ நம்ம ஆர்டர் போடும்போது சில ப்ராடக்ட் உடஞ்சி வந்துடுதுன்னா நமக்கு லாஸ் ஆயிரும். மீசோவோட ராக்கெட் டீல்ஸ் ஆஃபரில் ஃபஸ்ட் டைம் ஆர்டர் போடுறீங்க அப்படின்னா இந்த மூணு சிம்பிள் ட்ரிக்ஸை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஒன்று, ஒய்ஃபை யூஸ் பண்ணுங்கள். ரெண்டு, எட்டு மணிக்கு முன்னாடியே ஆர்டர் பேஜ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. மூணு, ஸ்பீடாக கிளிக் பண்ணுங்கள். உங்கள் மொபைல் டேட்டா ஸ்பீடாக இருந்துச்சுன்னா அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். மொபைல் டேட்டாவை விட ஒய்ஃபைல தான் நெட்வொர்க் ஸ்பீடு கிடைக்கும். அதனால தான் ஒய்ஃபை யூஸ் பண்ண சொன்னேன். எட்டு மணி ஆகிறதுக்கு ரெண்டு நிமிஷம் முன்னாடியே இந்த ஆப்பை ஓப்பன் பண்ணதுனால நான் ஒரு ப்ராடக்டை கிளிக் பண்ணி திரும்பவும் வெளியில் வந்து டைமை ரீஃப்ரெஷ் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி நான் ஆர்டர் போடுறதுக்கு செலக்ட் பண்ணி வச்சுருக்கிற ப்ராடக்ட் என்னென்னா இந்த ஸ்மைலி பால் தான். எப்போதும் போல் பத்து டு பதினஞ்சு செகண்ட் இருக்கும்போது அந்த ப்ராடக்டை ஓப்பன் பண்ணி அதில் rocket deals unlocks at eight பிஎம்னு இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணிக்கிட்டே இருக்கேன். பைனோ வர்ற வரைக்கும் ஸ்பீடாக கிளிக் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். பைனோவை கிளிக் பண்ணி கண்டினியூ கொடுத்து உங்கள் பேமெண்ட் மெத்தடை செலக்ட் பண்ணிவிட்டு ப்ளேஸ் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா ஆர்டர் கன்ஃபார்ம் ஆயிரும். இந்த மாதிரி ஆர்டர் போடுறது சம்டைம்ஸ் கிடைக்கலாம், கிடைக்காமலும் இருக்கலாம். சில நேரத்தில் பைனோ வராமலே சோல்ட் அவுட் கம்ப்ளைண்ட் வரும். சம்டைம்ஸ் எரர் கம்ப்ளைண்ட் கூட வருது. இந்த எரர் கம்ப்ளைண்ட் வர்றதுக்கான ரீசன் என்னன்னு எனக்கும் தெரியல. உங்களில் யாருக்காவது தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஆர்டர் போட்டதுக்கு அப்புறம் கூட சில ப்ராடக்டை கேன்சல் பண்ணிடுவாங்க, அதுக்கான அமௌண்ட்டை ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி இன்னும் சில ப்ராடக்ட்ஸ் ஆர்டர் போட்டதுக்கான வீடியோவை ஆல்ரெடி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதையும் பாருங்கள். என்னோடய வீடியோஸ் பார்த்துட்டு நிறைய பேர் ஆர்டர் போட்டிருக்கேன் அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதை பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சுங்க. எனக்கு கிடைக்கவே மாட்டேங்குது அப்படின்னும் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. டெய்லி ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.